கோவை மாவட்டம் மதுக்கரை மரப்பாலம் அருகே அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கடந்த பல ஆண்டுகளாக நடந்ததாக கூறப்படும் பெரிய அளவிலான பொருளாதார முறைகேடுகள், ஆவண மோசடிகள் மற்றும் தன்னிச்சை நிர்வாகம் தொடர்பான புகார்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட விசாரணை முடிவடைந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொழிலதிபர் கண்ணன் பேட்டி. கோவை மாவட்டம் மதுக்கரை மரப்பாலம் அருகே அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கடந்த பல ஆண்டுகளாக நடந்ததாக கூறப்படும் பெரிய அளவிலான பொருளாதார முறைகேடுகள், ஆவண மோசடிகள் மற்றும் தன்னிச்சை நிர்வாகம் தொடர்பான புகார்களுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட விசாரணை முடிவடைந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கோவில் வாழ்நாள் அறங்காவலராக இருந்த கிருஷ்ணசுவாமி மற்றும் அரசு போக்குவரத்து துறையில் பஸ் ஓட்டுநராக பணிபுரிந்தும் துறை அனுமதியின்றி அறங்காவலராக செயல்பட்ட திருமூர்த்தி உள்ளிட்ட பலர் மீது மோசடி, கணக்கு மறைவு, அனுமதியில்லாத கட்டுமானம், கோவில் நிலங்களை மறைத்து வைத்தல், நன்கொடை கணக்கில் காட்டாமை உள்ளிட்ட பல புகார்கள் எழுந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தொழிலதிபர் சி.கே. கண்ணன் 2023ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நீதிமன்றம் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் குழுவை நியமித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டது. அதிகாரிகள் குழுவில் விசாரணையில் அனுமதியின்றி அறங்காவலர்கள் நியமித்தல், 27 இலைப்பாறு மண்டபங்கள் கட்டப்பட்டும் எந்த வரவு செலவு பதிவும் இல்லாதது, கோவில் பெயரில் வங்கிக் கணக்கே இல்லாமல் நன்கொடைகள் மறைக்கப்பட்டு மோசடி நடந்தது. மதுக்கரையில் உள்ள ரூபாய் 125 கோடி மதிப்பிலான 28.15 ஏக்கர் கோவில் நிலம் பதிவேடு இன்றி மறைக்கப்பட்டது. பௌர்ணமி, பிரதோஷம் உள்ளிட்ட விசேஷ நாட்களில் இடைக்கால உண்டியல் வருவாய் கணக்கில் காட்டப்படாதது, தங்கம் வெள்ளி காணிக்கை பொருட்கள் பதிவேடு செய்யப்படாதது உள்ளிட்ட 29 குற்றச்சாட்டுகளும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டன. இதற்கிடையில் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டுமே முறையான கணக்கெடுப்பின் மூலம் கோவிலுக்கு ரூபாய் 70,45,370 ரூபாய் வருவாய் வந்துள்ளது. தற்போது கோவில் பெயரில் ரூபாய் 12 லட்சம் வங்கி டெபாசிட்டாகவும் உள்ளது. அனைத்து புகார்களும் உண்மையென நிரூபணமாகியதை அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணசுவாமியை வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் கடந்த 30 ஆண்டுகளில் கோவிலில் நடந்ததாக கூறப்படும் மோசடி பணத்தை மீட்டு கோவிலுக்கே ஒப்படைக்க வேண்டும் என்று சிவபக்தர்கள் தமிழக அரசிடம் வலியுறுத்தி வருகின்றனர் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சி.கே. கண்ணன். எங்கள் ஊர் எட்டிமடை, எல்லை மாகாளியம்மன் தர்மாலய அறக்கட்டளை ட்ரஸ்டி, தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுடைய முன்னாள் ட்ரஸ்டி, வின்னர் இந்தியா லேண்ட் ப்ரமோட்டருங்க. 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிக பிரசித்தி பெற்ற தர்மலிங்கேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கே முன்னாடி நான் கொண்டு வந்தேன். பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர்நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில், ஹெச்ஆர்என்சியினுடைய சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும், தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விடிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு 28 குற்றச்சாட்டுகள் முன்னாள் ட்ரஸ்டி RK Krishnasamy அவர்கள் பேரும், பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பேரும் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் அவர்களுக்கு. இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய HRNC கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்ககிட்ட இப்போ சப்மிட் பண்ணுறேன். அதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மிக தொன்மையான கோயில். அந்த சிவன் வந்து தானாக தோன்றியதாக வரலாறு. ராஜராஜ சோழன் கூட அங்கே வந்து பூஜை பண்ணினதாக ஐதீகம். ராமர் வனவாசம் போனது அங்கே அவருக்கு பாதுகாப்பாக இருந்த தர்மர் சிலை அங்கே இருக்குது. அதில் மிக சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம். 15 ஆண்டுகளாக நான் கிரிவலத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தலைவர் RK வந்து, நீங்கள் எல்லை மாகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த கோயிலும் வந்து வரவு செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செர்ட் பண்ணாங்க. ஒரு ஆண்டில் 90 லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு. அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார், இது வந்து 54லேருந்து HRNC கோயில், நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டான்னு வெளியில் வந்துட்டோம், நானும் சிவராஜ் அண்ணாவும். அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல் தோற்றம் அளிச்சிட்டு இருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர், அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர், அதுலேயும் இருக்கிறாரு, ட்ரஸ்ட்லேயும் இருக்கிறார். எப்படின்னு எனக்கு தெரியல, 10-15 வருஷமாக அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பை கெடுக்கும் விதமாக நடந்தாங்க. நாங்கள் அப்போது நம்ம இந்துக்களுடைய மாண்பு, இந்த கோயிலுடைய வரலாறு, நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு. அவங்க கொடுக்கல, அந்த மன்னிப்பு கேட்கல. நாங்கள் FIR போட்டு முறையாக ஹைகோர்ட்டில் 2 ரிட் போட்டு அதனுடைய வழிகாட்டுதலின் பேரில் HRNC ஒரு 5 இன்ஸ்பெக்டர் போட்டு 29 குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்னாடி முன் வச்சு 2 வருஷமாக கேஸ் நடந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அதுக்கு மிக சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க.